ஹாய், வணக்கம். Welcome to triple S views. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பொங்கல் திருவிழா. பொங்கல் வந்து காலையிலே எழுந்திரிச்சு குளித்து பொங்கல் வைக்க போகிறோம். வீட்டுக்குள்ளே தான் பொங்கல் வைக்க போகிறோம். எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நடந்துகிட்ருக்கு பாருங்கள்.
சாதம் போட்டு சக்கரை பொங்கலுக்கு அப்படியே வச்சுக்கலாம்.
பொங்கல் பொங்கட்டும், வாழ்க்கை இன்பம்.
பொங்கிருச்சு.
பொங்கிருச்சு.
ஓ, பொங்கலோ பொங்கல். அவ்வளோதான். சரி சுபீரச்சு வாங்கம்மா. நல்லா இருக்கு. பொங்க வச்சு எந்திரிச்சுக்கோ. பெரியசாமி ஐயனாரே, உலகம்மா.
பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடியாச்சு. பொங்கலை சாப்பிட்டாச்சு. காலையிலே திருப்திகரமாக பொங்கலை எல்லா காய்களெல்லாம் வச்சு அருமையாக சாப்பிட்டாச்சு. பொங்கல் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து சிட்டியில் இருக்கிறனால, சில அப்பார்ட்மெண்ட்லலாம் இருக்கிறனால எங்களுக்கு வெளியிலலாம் வைக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. ஊர்லலாம் வந்து நம்ம வெளியில் வைப்போம். வெளியில் பானை வச்சு பனை ஓலையில் வச்சு நம்ம வந்து பொங்கல் விடுவோம். அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை வெளியில் வந்தனால. ஆனால் அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து பொங்கல் எப்படி வைக்கணும், எப்படி இந்த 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 மாதிரியான நடைமுறைகளெல்லாம் பொங்கல் வைக்கிறதுக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. உண்மையில் என்னுடைய பசங்களுக்கே அதை சொல்லிக் கொடுக்குறது கஷ்டமாக இருக்குது. எந்திக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க நகரத்தை நோக்கி போயிட்டுருக்கனால இதெல்லாம் ஒரு அவங்களுக்கு ஒரு நம்மளை பார்த்தா லேசியாக தெரியுது. இருந்தாலும் ஃபோர்ஸ் பண்ணினாலும் அவங்ககிட்ட நிறைய விஷயங்களை சொல்லி சொல்லி நம்ம நிறைய வீட்டில் வந்து பொங்கல் அன்றைக்கி கன்னிக்கெலாம் சாமி கும்பிடுவாங்க, முன்னோர்களை நினச்சி சாமி கும்பிடுவாங்க. அதெல்லாம் பரம்பரையாக சில விஷயங்கள் நடந்துகிட்ருக்கிறத நம்ம ஜென்ரேஷன் வரை கொண்டு வந்துட்டோம். அடுத்த ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும், சொல்லிக் கொடுக்கணுங்கிறது நம்ம ஒரு காலத்தினோட கட்டாயம் இருக்குது. பொங்கல் விழா வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறைகளோடு சேர்ந்த ஒரு ஒரு உணர்வுபூர்வமான திருவிழா. அதனால் வந்து இந்த பொங்கல் திருவிழாவை பற்றி நிறைய விஷயங்களை உங்கள் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் எல்லா விதமான சடங்குகளை பற்றியும் சொல்லி அவங்கள கொண்டாட செய்யணும். இல்லைன்னா இந்த பாரம்பரியம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு போகிற மாதிரி ஆகிடும். பொங்கல்லாம் லீவ் போட்டு ஜாலியாக இருந்து ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு சாப்பிட்ற மாதிரி உள்ள சூழ்நிலை கொண்டு போய் நம்ம விட்டுறக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்படாமல் இருக்க நம்மளுடைய பாரம்பரியத்தையும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் அடுத்த ஜெனரேஷனுக்கு, அடுத்த தலைமுறைக்கு நம்ம கடத்துறதுக்கு இந்த பொங்கலில் ஒரு சபதம் ஏற்று நம்ம வந்து பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுவோம். காணும் பொங்கல், திருவள்ளுவர் நாள் எல்லாத்தையும் சிறப்பாக கொண்டாடி நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் மகிழ்ச்சியாக இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாட மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.